பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு ஜம்மு காஷ்மீரில் உள்ள பயங்கரவாத உள்கட்டமைப்பை இந்திய ஆயுத படைகள் ஆபரேஷன் சிந்தூர் மூலம் தாக்கும் வீடியோக்கள் வெளியாகியுள்ளன. கட்டுப்பாட்டு கோட்டின் அருகே இருந்து நடத்தப்படும் தாக்குதல்கள் வீடியோவாக வெளியாகியுள்ளன. கடந்த பத்து நாட்களாக ஜம்மு காஷ்மீர் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டில் பாகிஸ்தான் ராணுவம் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி எந்தவித தூண்டுதலும் இல்லாமல் துப்பாக்கி சூடு நடத்தியது. ஜம்மு காஷ்மீரின் குப்வாரா, பாரமுல்லா, பூஞ்ச், நௌஷெரா மற்றும் அக்னூர் பகுதிகளுக்கு எதிரே உள்ள நிலைகளிலிருந்து சிறிய ரக துப்பாக்கி சூடுகள் நடத்தப்பட்டன. இருநூற்று நாற்பது கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த எல்லையில் நடந்த துப்பாக்கி சூட்டுக்கு இந்திய ராணுவம் உடனுக்குடன் பதிலடி கொடுத்து வந்தது. இன்று அதிகாலை பாகிஸ்தான் துப்பாக்கி சூடுகளை நடத்தும் முன்பாக நம் இந்தியா ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. இது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பாணி அட்டாக் கிடையாது, மாறாக பிரிசிஷன் ஸ்ட்ரைக் பாணி அட்டாக். சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் என்றால் உள்ளே சென்று தாக்குதல் நடத்துவது. பிரிசிஷன் ஸ்ட்ரைக் என்றால் அட்டாக்கில் எல்லை தாண்டாமல் இந்தியாவில் இருந்து கொண்டே பாகிஸ்தான் உள்ளே இருக்கும் தளவாடங்களை குறிவைத்து ஏவுகணை மூலம் தாக்குவது. அந்த வகையில்தான் தீவிரவாத முகாம்கள் மற்றும் தளவாடங்கள் மட்டும் குறிவைக்கப்பட்டு கச்சிதமாக அழிக்கப்பட்டுள்ளன. பாதுகாப்புத்துறையின் இந்த வீடியோ காட்சிகளை ஏஎன்ஐ ஊடகம் வெளியிட்டுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள தளங்களில் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறது. நீண்ட தூரம் பயணிக்கும் ஏவுகணைகளை கொண்டு தாக்குதல் நடத்தியுள்ளது இந்திய ராணுவம். அங்கு தீவிரவாத முகாம்கள் மட்டும் குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஆபரேஷன் சிந்தூர் என்ற குறியீட்டு பெயரில் இரவு நேர துல்லிய தாக்குதல்களில் மொத்தம் ஒன்பது தளங்கள் ரேடாரில் துல்லியமாக குறிவைக்கப்பட்டு தாக்கப்பட்டிருக்கிறது. பிரிசிஷன் ஸ்ட்ரைக் என்று இதை அழைப்பார்கள். அதாவது தீவிரவாத கேம்ப் மட்டும் குறிவைக்கப்படும். இப்படி குறிவைக்கப்பட்ட மையங்கள் அதன் பின்பு ட்ரோன் மூலம் கண்காணிக்கப்பட்டது. அவை சரியான இடங்களா என்று உறுதி செய்யப்பட்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதில் பாகிஸ்தான் ராணுவ பகுதிகள் எதுவும் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படவில்லை. இதற்கிடையே பாகிஸ்தானுடனான சர்வதேச எல்லையில் இந்திய விமானப்படை பெரிய அளவிலான ராணுவ பயிற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இந்த தாக்குதல் நடைபெற்றுள்ளது. இந்த தாக்குதலில் பாகிஸ்தான் ராணுவத்தினர் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. தீவிரவாத முகாம்கள் மட்டுமே குறிவைக்கப்பட்டுள்ளன. முக்கியமாக லஷ்கர் இ தொய்பா அமைப்பின் தலைமையிடம் குறிவைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த முறை இந்தியாவில் இருந்தே தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. அதாவது இந்தியாவிற்கு உள்ளே இருந்தே தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்தியாவிலிருந்தே ஏவுகணைகள் மூலம் ஒன்பது இடங்கள் தாக்கப்பட்டுள்ளன. நீண்ட தூரம் பயணிக்கும் ஏவுகணைகள் கொண்டு தாக்குதல் நடத்தியிருக்கிறது இந்திய ராணுவம்.